வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. காங்கிரஸ் திமுக உண்மையிலேயே பேச்சுவார்த்தை என்னதான் ஆச்சு? அதாவது வரக்கூடிய தகவல் ஒவ்வொன்றும் இல்லை இல்லை காங்கிரஸ் உடைச்சிக்கும், இல்லை காங்கிரஸ் திமுகவோட தான் இருக்கும், ஸ்டாலின் விட மாட்டார் அப்படின்னு பல விதமான செய்திகள் வந்துட்டு இருந்தாலும் பார்லிமெண்ட் வேலை ரணகலமாயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டம், அதாவது இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், என்டிஏ இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் எல்லாம் கூட்டம். இப்படி பரபரத்துட்டு இருக்கும்போது ராகுல் காந்தி என்ன நினைக்கிறார்? ஏன்னா ராகுல் காந்தி தான் முடிவெடுக்க வேண்டியவர். இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை சந்திக்கிறாரு. அப்ப பேசப்பட்டது என்ன? இப்போவும் இப்போ லேட்டஸ்டா வந்த தகவல் இல்லைங்க, கடைசியில முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில இப்போ காங்கிரஸ் நிற்கிறாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. இந்த ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத கொடுக்க முடியாதுன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாரோ, அது இப்போ காங்கிரஸ் ஓரளவுக்கு ஏற்றுக்குச்சு. ஆனால் ராஜ்யசபா வேணுங்கிறாங்க. இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது ஸ்டாலின் தான். ஏன்னா ஏற்கனவே வந்து காங்கிரஸ் முடிவெடுக்கலைன்னு சொல்லும்போது காங்கிரஸ் சொல்லிடுச்சு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஸ்டாலின் அவங்க முப்பதுல நிற்கிறாங்க பொழுது, முப்பது கொடுக்குறோம் அப்படின்னு நிற்கிறாங்க பொழுது ராஜ்யசபா சீட்டு இவங்க வந்து ரெண்டு கேட்குறாங்க. அவங்க இப்போதைக்கு தரல, நெக்ஸ்ட் இயர் தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாலின் சொல்றாராம். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடியது. ஏன்னா அவங்க வந்து பிப்ரவரி மாதம் முடியுது இல்லை, அதுலேயே தரோன்னு கேட்குறாங்க. இப்போ முடிய போகுது, அதில் கேட்குறாங்க, கொடுக்க முடியாதுங்கிறாங்க. இதான் இப்போ இருக்கக்கூடிய இழுபறி. ஆனால் உறுதியாக ஒன்று தெரியுது, ராகுல் காந்தியும் திமுக விடுறதுக்கு மனசு இல்லை, திமுகவுக்கு ராகுல விடுறதுக்கு மனசே இல்லை. இதான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. சரி, இதில் மாவட்ட தலைவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு காங்கிரஸை வளர்க்கணும் அப்படிங்கிறது காங்கிரஸ்ல யாருக்கும் பெருசாக எண்ணம்லாம் இல்லை. காங்கிரஸுடைய தொண்டர்களுக்கு என்ன இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பசங்களுக்கு சீட்டு வேணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். இப்போ காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர்கள் நிறைய பேர் புதுசாக போட்டாங்க. என்ன சிக்கல் வருதுன்னா, இங்கே இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் காங்கிரஸை வளர்க்கணும், ஏன்னா பிஜேபி பெருசாக வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ ராகுல் காந்தியுடைய சமீபத்திய நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுல் காந்தி ஒருவேளை வந்து திமுக கூட்டணியில தொடர்கிறோம் அப்படின்னு முதல்லயே சொல்லிட்டு இதே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, கம்மியாக்கியிருப்பாங்க. சரி, அப்படியே இருபத்தஞ்சு சீட்டு வாங்கினா அது சரியான முடிவா? இன்னைக்கு காங்கிரஸுக்கு இன்னைக்கு தான் பார்கெயின் பண்ணக்கூடிய நேரம். சில பேர் காங்கிரஸை வந்து சில பேர் சொல்லும் போது என்னங்க காங்கிரஸ் வலிமையே தெரியாம முப்பது சீட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் காங்கிரஸ் எப்படி யோசிக்கும்? ஒரு கட்சியா அகில இந்திய தலைமை எப்படி யோசிக்கும்? நம்ம விஜய் இல்லைன்னா கொடுக்குற சீட்டை வாங்கிக்குவோம், அவங்க நம்மளுக்கு கம்மியாக கூட சீட்டு கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பிரவீன் சக்கர சக்கரவர்த்தி அனுப்பி பேச வைக்கணும். வேலுச்சாமி பேசுறதை கண்டுக்கவே கூடாது. கிரீஷ் ஜோடங்கிற வேணும்னு அவரை போட்டு அவரும் பேச வைக்கணும். எல்லாரையும் பேச வைப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து வரக்கூடிய தேர்தல் ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். ஸ்டாலின் பண்ணக்கூடிய குடும்ப ஆட்சியிலிருந்து ஊழல்லேருந்து எல்லாத்துக்கும் காங்கிரஸ் பதில் சொல்லணும். காங்கிரஸுக்கு ஒன்றுமே இல்லை, எம்எல்ஏக்கள் மட்டும்தான். கரெக்டுங்களா? அப்போ என்னன்னா, ஒரு கட்சி ஆட்சியில் இருந்ததுன்னா பழி எல்லாத்தையும் வந்து திமுகவுடைய பழியை சேர்த்து காங்கிரஸும் சுமக்கணும். அப்போ எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்க, அவ்வளோதான் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை.
இது உள்ளுக்குள்ள இருக்க நிறைய காங்கிரஸ்ல எம்எல்ஏ நிற்கிறவங்களுக்குலாம் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி கேட்கணும், ஒருவேளை கொடுத்த அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு அவங்க ஒரு பல கணக்குகள் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்போ செல்வ பெருந்தகைக்கே உள்ள என்ன என்ன இருக்கும், திமுக கொடுக்காதுன்னு அவருக்கு தெரியும், கொடுத்தா நல்லது, ஏன்னா அவர் அமைச்சராக இல்லாமல் அடுத்து எம்எல்ஏ நிற்பார், மாநில தலைவர், அவர் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கணக்கு போடுவார்ல. இங்க இருக்கக்கூடிய திமுக நினைக்குது எக்காரணத்தை கொண்டுனும் கூட்டணி ஆச்சு அப்படின்னா மக்கள் விரும்ப மாட்டாங்க. இன்னொரு பக்கம் ஓடிட்டு இருக்குது என்னன்னா, காங்கிரஸ் என்ன சொல்லுது, சரி நீங்க கூட்டணி ஆட்சின்னா அறிவிக்க வேணாம், ஆனால் தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணின்னு எங்களுக்கு சீட்டு கொடுங்க, இப்போ அறிவிச்சா உங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, கூட்டணி ஆட்சியை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அறிவிக்க வேணாம், இப்பயே பேசிக்குவோம், நீங்கள் எனக்கு தெரியாதவரா நான் உனக்கு தெரியாதவரா, அக்ரிமெண்ட்லாம் ஒன்றும் வேணாம், எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் பெரும்பான்மையாக வந்தாலும் எங்களுக்கு ஒரு மூணு சீட்டு கொடுங்க, ஐயா ரெண்டு சீட்டு கொடுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் என்ன யோசிக்கும், வரக்கூடிய தேர்தலில் ஒருவேளை மைனாரிட்டி ஆட்சி அமைந்தா அப்போ காங்கிரஸ் கேட்கவே வேணாம், கொடுத்தே ஆகணும், எல்லாம் பெரிய பிரச்சனை வந்துடும். அப்போ ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு என்ன கட்டமைப்பு இருக்குன்னு அவருக்கு தெரியும். திமுக உடனே ஜெயிக்க முடியுமா, டிவிகே உடனே ஜெயிக்க முடியுமா, இதெல்லாம் யோசிக்காமையா இருப்போம். ஒரு அகில இந்திய கட்சி பல விஷயங்களை யோசிக்கும். ஆனால் காங்கிரஸுடைய வரலாறு அது எப்படி மூவ் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு ஒன்று விஷயம் புரியும், காங்கிரஸ் இந்த ரிஸ்க் எடுக்காது எப்பயுமே. ரொம்ப வந்து அதாவது என்ன ரிஸ்க் எடுத்து தனியாக அது வந்து எப்படின்னா, மூப்பனார் அவர்கள் இருக்கும்போது ரெட்டப்புறா யார் நம்ம எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி, எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜெயலலிதாமா சேவல் சின்னத்தில் இருந்தாங்க. அப்போ மூப்பனார் சொல்லி ராஜீவ்காந்தி தனியாக நிற்கிறார். வாக்கு சதவீதம் வந்தது, ஆனால் ஜெயிக்கல. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சீட்டு எதை வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன், ஜெயிக்கல. ஏன் இதை சொல்றோம்னா, அப்போ காங்கிரஸ் வளர்ந்தது, பட்டி தொட்டிக்கெல்லாம் ரா ராஜீவ்காந்தி போனார். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது காங்கிரஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னன்னா அதிக சீட்டு வாங்கி நம்ம ஒரு ஆட்சியில பங்கெடுக்கணும், இந்த வாய்ப்பை விட்டா கிடைக்காதுன்னு ரொம்ப உறுதியாக நம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஜெகத் ரட்சகன் தலைமையில தனியாக அவங்க பாட்டுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து காங்கிரஸ் இன்னும் வெறுப்பேற்றுற செயல். அப்போ வந்து காங்கிரஸ் இன்னும் கோபம் அடையுது. இப்போ காங்கிரஸ் இந்த அளவுக்கு திமுக தண்ணி காட்டுறதுக்கு காரணமே எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கும், திமுக தான் கூட்டணிக்கு தலைவர். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி திமுகவோட இருக்குமா இல்லையாங்கிற அந்த ஒரு திகிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் டெய்லி காங்கிரஸை பற்றி செய்தி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி தான் செய்தி, அண்ணாமலை இருக்கும் வரைக்கும் பிஜேபி தான் செய்தி. அதுக்கப்புறம் அண்ணாமலை போனதுக்கப்புறம் விஜய் எடப்பாடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை எடப்பாடிக்கும் விஜய்க்கும் சண்டை, அதுக்கப்புறம் திமுகவும் எடப்பாடி சண்டை, இப்படி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா சண்டை இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் நீடிக்குமா நீடிக்காதா? ஏன்னா நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது, அதாவது இந்தியா பிளாக் கூட்டம். அதில் டிஆர் பாலு வந்து ராகுல்கிட்ட பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ ராகுல் காந்தி சொன்னது என்னன்னா, கிரீஷ் ஜோடங்கர் தலைமையில் குழு போட்டுட்டாங்க, நீங்கள் தான் இன்னும் பேசலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இல்லை ரொம்ப அதிகமான சீட்டு கேட்குறாங்க, சப்போஸ் நாங்கள் வந்து குழு போட்டு பேச ஆரம்பித்து மனஸ்தாபம் வந்தால் அது வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணி அங்கே ரொம்ப வலுவாக இருக்குது, நல்லதல்ல, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
சரின்னு இருக்கார் ஒரே வார்த்தையில பெரிய, அவ்வளவுதான். இப்போ என்னன்னா கிரிஷ் ஜோடங்கர் அவர்கள் தலைமையிலான குழு நாங்கள் போட்டோம், நீங்கள் எப்போ போடுவீங்க அப்படிங்கிறது காங்கிரஸோட டிமாண்ட் ஆகுது. ஆனால் இங்கே தி திமுக வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். திமுக வந்து என்ன நினைக்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை வளர்க்கக்கூடாது, இன்னும் வள வளன்னு வளர்த்து இன்னொரு நாலு பேர் பேசி ஒருவேளை கூட்டணி உடஞ்சதுன்னா திமுக நல்லா தெரியும், இந்த கூட்டணி உடஞ்சதுன்னா நம்ம தான் பாதிக்கப்படுவோம். காங்கிரஸுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க விஜயோட சேர்ந்து தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி ஒரு பிரச்சனை, நமக்கு தான் பிரச்சனை. காங்கிரஸ் போச்சுன்னா இந்த கூட்டணியுடைய நம்பகத்தன்மை போயிடும். இன்னொன்று மெகா கூட்டணி இவங்க சொல்லிட்டு இருந்த இமேஜ் போயிடும். இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா இப்போ கூட கூப்பிடுறாரு பாருங்க, திமுக கூட்டணி கட்சியெல்லாம் எங்ககிட்ட வாங்க. அப்போ என்னன்னா இன்னொன்று ஆதவ அர்ஜுனாவுடைய பேச்சு வந்து காங்கிரஸுக்கு இன்னும் வெயிட்டை கூடுது. என்ன சொல்றாரு, கிரீஷ் ஜோடங்கர்கிட்ட எங்களுடைய வாக்கு சதவீதம் என்னங்கிற லிஸ்ட் இருக்குது. இன்னைக்கு பெரும்பாலும் இப்போ நிறைய பேர் பேசும்போது கூட என்ன சொல்றாங்க, பீட்டர் அல்போன்ஸ்ல இருந்து சிதம்பரம் எல்லாரும் சொல்ற விஷயம் தான், காங்கிரஸ்ல ஒரு தரப்பினர் டிவி கேவோட போக விருப்பப்படுறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, லோக்கல்ல வந்து நம்ம காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்குது, விஜயோட சேர்ந்தா விஜயோடைய ஓட்டு, அது இல்லாமல் சிறுபான்மை ஓட்டு, இதெல்லாம் வச்சு அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ விளவங்கோட்லேருந்து குளச்சல் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பெரிய அளவுக்கு ஓட் பேங்க் இருக்குது. அங்கெல்லாம் விளவங்கோட்லலாம் விஜய் தரணி மூணு தடவை ஜெயிச்சாங்க. இப்போ வந்து அவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் காங்கிரஸ் தான் வேட்பாளர். இப்போ என்னென்னா அவங்கெல்லாம் என்னென்னா நம்ம வந்து விஜயோட கூட்டணி சேர்ந்தா ஈஸியாகவே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ராகுல் காந்தி அப்படிங்கிறவர் இறுதி முடிவு எடுத்தாலும் அவர்கள் ரெண்டு பேரையும் பார்கெயின் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியாக அந்த பக்கம் தான் போவாருங்கிற மாதிரி தான் அந்த நிலைமெல்லாம் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு இந்தியா பிளாக் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த பிரதமரை வந்து முற்றுகையிட்டது உங்களுக்கு தெரியும். யார் முற்றுகையிடுறாங்கன்னா காங்கிரஸை சேர்ந்த சுதா அவர்களும் நம்ம ஜோதிமணி அவர்களும் முற்றுகையிடுறாங்க. தொண்ணூத்தொம்பது எம்பிக்கள் அப்படிங்கும்போது இவங்க ஒரு இருபத்தி ரெண்டு பேர் சேரும்போது இன்னும் கொஞ்சம், ஏன்னா மூணு வருஷம் இருக்குது சென்ட்ரல்ல இன்னும், அதெல்லாம் காங்கிரஸ் பார்க்க எடுத்தாங்க ஊத்தான்லாம் காங்கிரஸ் எப்பயுமே முடிவெடுக்குது. ஒரு தடவைக்கு நூறு தடவை ரொம்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்றது என்னன்னா ரொம்ப லேட்டாக முடிவெடுக்கிறாங்க, ரொம்ப லேட்டாக தான் முடிவெடுப்பாங்க. இதுக்கு நடுவில் ராகுல் காந்திகிட்ட பேசுறதுக்கு பல வகையில் சுப்ரியா சூலோ இருக்காங்கல்ல, நம்ம சரத்பவார் பொண்ணு, அவங்கள வச்சு கனிமொழி சுப்ரியா சூலோட்ட பேசி, சுப்ரியா சூலோ கனிமொழிகிட்ட பேசியிருக்காங்க, இவங்ககிட்ட நம்ம பிரியங்கா காந்திகிட்ட பேசியிருக்காங்க. உள்ளுக்குள்ள ராகுல் காந்தி பிரியங்கா காந்திக்கு திமுக மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை. இன்னைக்கு அது தெரிஞ்சதுனால தான் எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் விட்டு போக போகுதுங்கிற ரேஞ்சில் பேசுறாரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இன்னும் திமுக என்ன பிரச்சனை, நூத்தி எழுபத்தி மூணு பிளஸ் அப்படின்னு திமுக ரெண்டு நாளைக்கு முன்னாடி பல செய்தி சேனல்ல வந்தது. எப்படி நூத்தி எழுபத்தி மூணு பிளஸ் நிக்க முடியும் திமுக? கண்டிப்பா காங்கிரஸ் இதுக்கு ஒத்துக்காது. அப்ப எப்படி திமுக வந்து நூத்தி எழுபத்தி மூணு பிளஸ்க்கு ஒத்துக்கும் நிற்கும்? அப்ப திமுக என்ன சொல்லுதுன்னா எங்களுடைய ஸ்டாண்ட், இப்ப காங்கிரஸ்காரங்க வெளியில பேசுற மாதிரி திமுக வெளியில பேச விடுறாரு ஸ்டாலின். ஆமா நாங்கெல்லாம் நூத்தி எழுபத்தி மூணு கம்மி நிக்க மாட்டோம்.
இதில் யார் இறங்கி வருவானா, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதில் இறங்கி வருவது திமுக இறங்கி வரும், வந்தே தீரும். அவங்க மனசளவில் ஸ்டாலின் ஒரு முடிவு பண்ணியிருப்பார், முப்பதில் கொண்டு வந்து நிறுத்துவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பார். அடிச்சு பிடிச்சி முப்பதில் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஏன்னா இந்த கூட்டணி வேணுங்கிறதுல அந்த இப்போ செல்வ பெருந்தகையிலேருந்து சிதம்பரம் இவ்வளோ பெரிய பகைச்சிக்கிட்டு இப்போ ஒரு முடிவை வந்து ராகுல் காந்தி எடுக்க மாட்டார். ஏன்னா இந்த நேரம் இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னா கட்சி உடையும்ட்டு. ஏற்கனவே காங்கிரஸுடைய வாக்கு வங்கி ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய நிலைமையில அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு எனக்கு இன்னும் டவுட் ஆகுது. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை, காங்கிரஸ் வந்துடும். ஆனால் என்னென்னா அதுக்கு திமுக கொடுக்கக்கூடிய விலை அதிகமாக இருக்கும். இப்போ காங்கிரஸ் ஒரு தொகுதியில் நின்று முன்னாடி ஏடிஎம்கே டிவிகே நின்னா போட்டி டிவிகே ஏடிஎம்கேவை போயிடும். அங்கே திமுக நின்னா வேற மாதிரி போட்டி. அதே மாதிரி தான் இப்போ அதிமுக கட்சியில் ஒரு கூட்டணி கட்சி நிற்கிது, அதிமுக கூட்டணி பிஜேபி நிற்கிது, இந்த பக்கம் திமுக டிவிகே நின்னா அந்த இடத்துல போட்டி வந்து டிவிகேவா டிஎம்கேவா போயிடும், பிஜேபி இருக்காது, சீன்லேயே இருக்காது. ஏன்னா களத்தில் வந்து என்னதான் திமுக அதிமுக அவங்க விஜய் இவங்க நிற்கிறது வேற, கூட்டணி கட்சி நிற்கிறது வேற. அதனால இன்னைக்கு காங்கிரஸ் அப்படிங்கிற ஒன்று வந்து ஆட்டம் காண்பித்து கொண்டிருக்கிறது, திமுக அலறி கொண்டிருக்குன்னே சொல்லலாம். முடியல அவங்களால. ஏன்னா திராவிட மாடல்னு பல விஷயம் நம்ம பண்ணிட்டோம். இந்நேரம் காங்கிரஸ் மட்டும் நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தா இந்நேரம் காங்கிரஸோட பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு நிறைய பேரோட பேச்சுவார்த்தை முடிச்சு இந்நேரம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம். எல்லாருமே கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரே மேடையில் ஏற்றுணுங்கிறது கா திமுகவுடைய பிளானு. ராகுல் காந்திலேருந்து பிரியங்கா காந்திலேருந்து நம்ம விடுதலை சிறுத்தை எல்லாத்தையும் ஒரே மேடையில் இப்பயே ஏற்றிடணும், எங்களுடைய கூட்டணியுடைய வலிமையை பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா மோடி வந்து ஏற்றிட்டார், நம்ம ஏற்றணும்னு நினைக்கிறாங்க, இன்னும் அவங்களால முடியல. அநேகமாக அவங்க ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காங்களாம், வெகு விரைவில் இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும்னு நினைக்கலாம். மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், இந்த தடவை காங்கிரஸ் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறது உண்மைதான். அவங்க மிரட்டலுக்கு திமுக பயப்படுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.